கேசிபி, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இந்த ஒன்றிணையணும் அப்படின்னு நீங்களும் ஒரு ஒருங்கிணைப்பு குழு இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க. அதை தாண்டி தேர்தலுக்கான வெற்றி என்றால் ஒன்றிணைய வேண்டியது அவசியம் அப்படின்னு பேசியிருக்கிறார் ஓபிஎஸ். நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, நிச்சயமா அதிமுக ஒன்றிணைய வேண்டியது அவசியம். அடுத்து, ஆனா பல பேருக்கு இந்த ஒன்றிணைப்பு என்பதுல வந்து ஒரு தவறான புரிதல் இருக்குது. இப்ப நாங்க பயணிக்கிற அந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவே ஓபிஎஸ்ஐயும் இபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் தினகரனையும் இணைக்கிறது அல்ல. சிதறி கிடக்கிற அதிமுகவினுடைய தொண்டர் பலம், வாக்கு வங்கி, இதைய இணைக்கிறது தான். இப்ப நாங்க போய் ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு புரோக்கர் வேலை பண்றதுக்கோ இல்ல சசிகலா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு சமாதானம் பண்றதோ எங்க வேலை அல்ல. அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் அதிமுக என்கிற அந்த இயக்கம் வலுவிழந்து விடக்கூடாது, அதற்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படணும். இன்றைக்கு தொண்டர்கள் மத்தியில ஒரு அவநம்பிக்கை இருக்கு, வாக்காளர்கள் மத்தியில வந்து ஒரு பிடிப்பு, அதிமுக என்கிற கட்சியின் மீது வாக்களித்து அதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற பிடிப்பு தளர்ந்திருக்கு. நீங்க கேட்கிற அந்த இபிஎஸ் சசிகலா இவர்களது இணைப்பில் இருக்கிற தடை என்னன்னா, இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் தம்பி, ஒருதாய் மக்கள் ஒன்னாகணும், இந்த டைலாக் எல்லாம் எடுபடாது. அவர் தெளிவுபடுத்த வேண்டியது, அவருக்கு அதிமுக முக்கியமா பாஜக முக்கியமா? பாஜக கூட்டணி இல்லை என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது முடிவு, பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்களது முடிவு. அந்த முடிவுக்கு ஓபிஎஸ்ஓ சசிகலாவும் தினகரனும் உடன்படுகிறார்களா? அதை அவர்கள் தெளிவுபடுத்தணும். இதுவரைக்கும் அவர்கள் அதை செய்யல. சும்மா நான் எந்த தியாகத்துக்கு வேணாலும் தயாரா இருக்கிறேங்கிறதும், அடுத்து அப்படி ஒருவேளை ஒரு இணைப்பு நடந்தால் யாருக்கு என்ன பொறுப்பு என்பதுல சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் தான் பொதுச் செயலாளர் என்று தன்னையே ஏமாற்றிக் கொள்கிறார் அல்லது நம்புகிறார். அதே போல திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியில பேசுகிற பொழுது எனக்கு எந்த பதவியும் இல்லை, எந்த தியாகத்துக்கு நான் தயார் என்று சொன்னாலும் கூட உள்ளுக்குள்ள பேசப்படுகிற பொழுது அவர் அந்த பொதுச் செயலாளர் பதவி பாஜக மூலமாக அழுத்தம் கொடுத்து பெற்றுவிடலாம் என்று வந்து நினைக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தீங்கன்னாலோ அவரும் நிதர்சனத்தை புரிந்து கொள்ள மறுக்கிறார். அவரிடத்துல இருக்கிறது இருபது சதவீத வாக்கு வங்கி மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. மீதம் இருக்கிற ஒரு இருபத்தி மூன்று சதவீதம் அல்லது ஒரு இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் வந்து செதறி இருக்குது. அதை ஒருங்கிணைக்கிற பணியில தான் நாங்க செய்யறோம். அடுத்து, ஒரு ஆட்சியை இழந்து விட்டால் அதை மீண்டும் பெறுவது கடினம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல கலைஞர் இழந்தார். பத்தாண்டு கால ஆட்சி. புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகுதான் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்க முடிந்தது. அதே போல தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மா ஆட்சி அமைச்சார். அந்த தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் சசிகலா குடும்பத்தால் அந்த ஒரு அலங்கோலமான சில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விரோதமான செயல்பாடுகள் நிறைய நடந்த காரணத்தினால அதிமுக ஆட்சியை இழந்தது. ஆனால் அம்மா என்கிற அந்த தனிப்பெரும் செல்வாக்குல திரும்ப ஆட்சியை வந்து பெற்றாங்க. அப்படி இருக்கிற பொழுது அதே திமுக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல பெற்ற ஆட்சியை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இழந்தாங்க. அவர்களுக்கு பத்தாண்டு கால ஆட்சி. அம்மா மறைவுக்கு பிறகுதான் அந்த திமுகவால மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. அப்ப ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படணும்னா இரண்டு விஷயங்கள். ஒன்று, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது நடக்கிற அந்த அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. ஆனா திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய அந்த திமுக அரசாங்கத்தின் மீது சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் நடமாட்டம், லஞ்ச ஊழல் போன்றவைகள்ல ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. ஆனால் அந்த அண்ணா அந்த அதிருப்தியை அறுவடை செய்து கொள்ளுகிற அளவுக்கு அண்ணா திமுக பலமான ஒரு கட்சியாக இருக்கிறதா அப்படின்னா அது இல்லை. அடுத்து எடப்பாடி பழனிசாமி
அந்த இடத்துல தான் இப்ப நீங்களும் சொல்றீங்க இல்லையா, இந்த தலைவர்களை நாங்க ஒன்றிணைக்கிறது இல்ல சமாதானப்படுத்துறது அவங்களுக்கு இடையில மீடியேட்டர் வேலை இல்ல, நாங்க இங்க பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைக்கிறது தான்றீங்க இல்லையா? ஓபிஎஸ் அதே புள்ளியில தானே சொல்றாரு, பிரிந்த ஜெயலலிதா எம்ஜிஆருடைய சக்திகள் ஒன்றிணைந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும். அதே புள்ளி தானே நீங்க சொல்றதும். அப்போ கிட்டத்தட்ட உங்களோட ஒத்து வராருன்னு அர்த்தம் தானே?
ஓபிஎஸ் தெளிவுபடுத்தாமல் இருப்பது அல்லது ஓபிஎஸ் சசிகலா தினகரன் போன்றவர்களுக்கு தடையாக இருப்பது இது அல்ல. அவர்களுக்கு தடையாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சி மீது அவர்களுக்கு இருக்கிற அளப்பெரிய பாசம். இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இப்ப தேர்தல் காலத்துல அண்ணாமலை என்ன பேசினாரு? நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுக ஓபிஎஸ் கைக்கு வந்துரும் சொன்னாரு, தினகரன் தலைமையில வந்துரும் சொல்லி சொன்னாரு. அப்ப இவர்கள் அந்த இடத்துல வாய் மூடி மௌனிகளா தானே இருந்தாங்க. நம்முடைய கட்சியை மாற்று கட்சியை சேர்ந்தவர் எப்படி கட்சியினுடைய தலைமையை வந்து நிர்ணயிக்க முடியும்? இவர்கள் அதை ஆட்சேபிக்கவோ மறுத்து பேசவோ கூட இல்லையே. அப்ப இவர்களுக்கு தடையாக இருப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சி, அதை இவர்கள் தெளிவுபடுத்தணும். அடுத்து எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இருந்தார் இதுவரை. அதாவது விசிகா, அதாவது திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து விலகி எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி சேருவார். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து விலகி எடப்பாடி பழனிசாமியோடு சேருவாங்க, இவர்கள் எல்லாம் வருகிற பொழுது கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்துரும் என்கிற ஒரு கற்பனையில கனவுலகத்துல வந்து இருந்தார். ஆனால் இன்றைய சூழ்நிலைகள் அவரது கனவுகள் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்டிஏ கூட, அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியோ மற்ற கட்சிகளோ பாஜக மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிற வரை அணிமாறி வரமாட்டாங்க. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அது ஒரு வெற்றி கூட்டணியாக தொடர்கிற வரை அணிமாறி வரமாட்டாங்க. அப்ப அண்ணா திமுகவுக்கு இன்றைய தேதிக்கு தேமுதிக மட்டும்தான் இருக்கு. அவர்களுமே இப்ப ஏதாவது வர்ற ராஜ்யசபால ஒரு சீட்டு கிடைக்கும் என்பதற்காக தொடர்றாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வருகிற பொழுது அவர்கள் தொடர்ந்து இருப்பார்களா அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்றால் இந்த ஒன்றிணைப்பு என்பது அவசியம் என்பதை அவர் உணரணும். ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் போன்றவர்கள் பாஜகவினுடைய பிடியிலிருந்து மீண்டு அவர்கள் அதிமுகவினுடைய உறுப்பினர்களாக, அதிமுக தான் ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்குச்சு, அதை அவர் உணரணும். அதை உணர்ந்து செயல்படணும். எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவுடைய பணி என்பது வருகிற அக்டோபர் பதிமூன்றாம் தேதி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ஆயிரம் பேர், தொகுதிக்கு பத்து பேர் அளவுல வச்சு நாங்க வந்து சென்னையில ஒரு கூட்டம் வருகிற அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு நடத்துறோம். எங்களது கண களப்பணி என்பது அதிமுகவுடைய தொண்டர் பலத்தையும் வாக்கு வங்கியையும் ஒருமுகப்படுத்துவது, கட்டமைப்பது. ஏன்னா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி மேலையும் நம்பிக்கை இல்லை, ஓபிஎஸ் மேலையும் நம்பிக்கை இல்லை, சசிகலா மேலையும் நம்பிக்கை இல்லை, தினகரன் மீது நம்பிக்கை இல்லை. அப்ப அதிமுகவுடைய அந்த உண்மையான நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கியில இருபது சதவீதம் இருக்குதுன்னா ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம்
இது இன்னொரு அணியா மாறிடாதா? நீங்க சொல்றத நீங்க சொல்றீங்க எங்களுக்கு தலைமையை பத்தி பிரச்சனை இல்ல, தொண்டர்களை தான் நாங்க ஒன்றிணைக்கிறோம்னு. இப்ப இபிஎஸ் ஆதரவாளரோ அல்லது ஓபிஎஸ் ஆதரவாளர்களோ அல்லது டிடிவி தினகரன் அவருடைய கட்சியில இருந்தோ அல்லது சசிகலா ஆதரவாளர்களோ யாராவது இந்த ஒருங்கிணைப்பு குழுவை பிரதானப்படுத்தி வர்றாங்களா? அல்லது வந்து இவங்க எல்லாருமே அந்த தலைமைக்கு கீழே இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனா, அது அவங்களுக்குள்ள பிரிஞ்சிருந்தா கூட அவங்க அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற மாதிரி தானே தெரியுது. அதுல இருந்து வரக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க.
அது ஒட்டுமொத்த அதிமுகவை மீட்டெடுத்து விட முடியுமா?
நீங்க எப்படி பாருங்க, அதிமுக இழந்த இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி இன்றைக்கு ஓபிஎஸ் பின்னாடி இருந்திருந்தா அவர் வெற்றி பெற்றிருக்கணும். தினகரன் பின்னாடி இருந்தா அவங்க வெற்றி பெற்றிருக்கணும். சசிகலா பின்னாடி இருந்ததுன்னா அந்த அம்மா இப்ப தென் மாவட்டங்கள்ல டூர் போனாங்க இல்லையா, அப்ப தொண்டர்கள் திரண்டு இருக்கணும். அவர்களுக்கு அதிமுக தொண்டர்களுக்கு வாக்காளர்களுக்கு அம்மா இறந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி மீதும் அதிருப்தி, ஓபிஎஸ் மீதும் அதிருப்தி, சசிகலா தினகரன் போன்றவர்கள் மீதும் அதிருப்தி. அப்ப இதை இந்த வாக்கு வங்கியை திருப்பி கொண்டு வரணும். அந்த வாக்கு வங்கி ஓபிஎஸ் பின்னாடி இல்ல, அது இருந்திருந்தா அவர் மிகப்பெரிய அளவுல வென்று இருக்கணும். அந்த வாக்கு வங்கி வந்து தினகரன் பின்னாடி இருந்திருந்தா அவங்க வென்று இருக்கணும். அப்ப எங்களது பணி என்பது இப்ப எங்களுக்கு தெரியாதா? ஓபிஎஸ் இபிஎஸ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஒன்னா எல்லாமே பாகம் பங்கிக்கிட்டவங்க தானே, வரவு செலவு கணக்கு பார்த்து பர்சன்டேஜ் போட்டு பங்கிக்கிட்டவங்க தானே. அவங்களுக்குள்ள போய் பஞ்சாயத்து பண்றதுக்கு ஒரு கே சி பழனிசாமியும் புகழேந்தியும் பிரபாகரன் ஜேசிடி பிரபாகரன் வேணுமே என்ன? அவங்களே போன் அடிச்சு பேசிக்குவாங்கல்ல. இதை கூட உணராதவர்களா நாங்கள்?
அவங்களே ஏன் போன் அடிச்சு பேசிக்கல? இப்ப நீங்க தான் சொல்றீங்கல்ல ரெண்டு பேரும் பார்ட்னர்ன்றீங்க, அப்ப அவங்களுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க தேவைப்படுறாங்க, அது ஏன் கேசிபியா இல்ல நீங்க ஒரு ட்ராக்ல போவன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்றேன். அப்ப எங்களது நோக்கம் இல்ல, அதெல்லாம் நான் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவர் இவர்கள் இணைவதற்கு தடையாக இருப்பது என்பது ஓபிஎஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசம் அல்லது கட்டுப்பாடு, அல்லது ஓ எந்த ஏதோ ஒரு சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சில வழக்குகள்ல செக் வச்சு ஓபிஎஸ் பொதுச் செயலர்னு ஓவர் நைட்ல அறிவிச்சிருவாங்கன்னு அவர் நம்புறார், அவ்வளவுதான். மாறாக இந்த அவரை முதலமைச்சர் ஆக்கினது அதிமுக.
சரி, சட்ட ரீதியாக சாத்தியமா?
அதனால
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அதாவது நாங்க தனியா இயங்குவோம் அப்படின்றீங்க இல்லையா, அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு கட்சியும் சின்னமும் வந்து இபிஎஸ் கிட்ட தானே இருக்கு. சட்ட ரீதியாக அப்ப நீங்க எப்படி ஃபைட் பண்ணுவீங்க? இல்ல ஜேஜா அணி மாதிரி ஃபைட் பண்ண போறீங்களா? என்ன பிளான் அது?
இல்ல, நாங்க தொண்டர்கள் ஒருங்கிணைகிற பொழுது நீங்க களத்துல வந்து நாங்க பார்க்கிறோம் ஒரு அபரிதமான அந்த தொண்டர்களது ஆதரவு இந்த இணைப்புக்கு அதிகமாக இருக்கிறது. இப்ப நீங்க எல்லாமே சட்ட ரீதியா எடப்பாடி சட்ட ரீதியா எடப்பாடினா வேணா ஒண்ணு செய்யலாம். தேர்தலுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் அணுகி இவர் முதலமைச்சராக நியமிக்கப்படணும்னு வேணா ஒரு உத்தரவு வாங்கிக்கலாம். அதை தவிர களத்துல வெல்வதற்கு அது பத்தாது. அவர்கிட்ட அந்த பலம் இல்ல, தொண்டர்களது நம்பிக்கை இல்ல, வாக்காளர்களது நம்பிக்கை இல்ல. அதனாலதான் அவர் என்ன நம்புறாருன்னா திமுகவினுடைய அந்த ஆன்டி இன்கம்பன்சி அதை நம்புறாரு. திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பிரிந்து வந்து இவரோட சேர்ந்துருன்னு சொல்லி நம்புறாரு. இந்த ரெண்டும் கற்பனைகள் என்பது வந்து இன்றைய தேதிக்கு நிரூபணம் ஆயிருக்குது. அப்ப தொண்டர்களது அபிமானத்தை பெறணும், வாக்காளர்களது நம்பிக்கையை பெறணும் என்கிற பொழுது எந்தெந்த இடத்துல எல்லாம் தொண்டர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் ஒரு அதிருப்தி வருது, எல்லாம் உள்ளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ப அம்மா அவர்கள் மறைந்த பொழுது இருந்த நிலைக்கு எல்லோரும் திரும்ப வேண்டும் என்பதை வந்து அவர்கள் எதிர்பார்க்கிறாங்க.
சரி, அவங்க நாலு பேர் சேர்ந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒருங்கிணைப்பு குழு, அதாவது நீங்கெல்லாம் இருக்கீங்கல்ல, நீங்களும் அதுல இணைஞ்சிருவீங்களா?
இல்ல, அது முதல்ல அத்தைக்கு மீச முளைக்கிட்டோம்.
ஏன்னா இன்றைய தேதிக்கு எங்களுக்கு எந்த தனி மனிதனும் முக்கியம் அல்ல. எடப்பாடியும் முக்கியம் அல்ல, ஓபிஎஸ் முக்கியம் அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுக என்கிற கட்சியும் அந்த தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையும் தான் முக்கியமே ஒழிய, இன்றைக்கு கூட இப்ப நேத்து கூட வைத்தியலிங்க பேசியிருப்பாரு, ஆ எடப்பாடி பழனிசாமி அந்த விதிகளை திருத்தி விட்டார், தொண்டர்கள் மூலமாக தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதியை மாத்தி விட்டார்னா, இந்த பன்னீர்செல்வம் தாங்க பொதுக்குழுவுல தன்னை ஒருங்கிணைப்பாளராக நியமித்துக் கொள்வதற்கு, தான் ஹவுசிங் மினிஸ்டரா கலெக்ஷன் பண்றதுக்கு அந்த விதியை திருத்துறதுக்கு உடந்தையா இருந்தாரு. டெல்லி உயர் நீதிமன்றத்துல நான் வழக்கு போட்டேன், இதே ஓபிஎஸ் தொண்டர்கள் மூலமா தலைமைன்னு சொல்லி பேசினாரு. ஆனா இன்றைக்கு அவரே பொதுக்குழுவால ஒருங்கிணைப்பாளர்னு அந்த பதவியை எடுத்துக்கிறாருன்னா தொண்டர்கள் மூலமா தேர்ந்தெடுக்கலாங்கிறது தவறு, பொதுக்குழுவுக்கு சகல அதிகாரம் இருக்குன்னு ஓபிஎஸ் அபிடவிட் போட்டிருக்கிறாரு. என்கிட்ட அந்த அபிடவிட் இருக்குது, வேணா வைத்தியலிங்கத்துக்கு நான் தர்றேன், அவர் அதை பார்க்கட்டும். அதனால தனக்கு ஒரு பதவி வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நிலைப்பாடுகளை மாத்தக்கூடாது. தொண்டர்கள் மூலமா தலைமைனா அது ஓபிஎஸ்ஏ பொதுச் செயலர்னு எல்லாரும் ஏத்துக்கிட்டாலும் வேண்டாம், இப்ப எலெக்ஷன் வைங்க, தொண்டர்கள் அங்கீகரிக்கிட்டு தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கட்டும்னு சொல்லணும். செஞ்சாரா என்ன? ரத்தம் சொட்ட சொட்ட அதிமுக தொண்டர்கள் தலைமை கழகத்திலிருந்து அடிச்சு விரட்டப்பட்டாங்களே அன்னைக்கு ஒற்றை வாக்கு இரட்டை தலைமை. யார் அன்னைக்கு இந்த பன்னீர்செல்வம் இருந்தார்ல, அன்னைக்கு அவருக்கு தெரியலையா அடிப்படை தொண்டர்கள் மூலமாகத்தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது? அப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விதிகளில் அடிப்படை தொண்டர்கள் இந்த தலைமையை தேர்ந்தெடுக்கணும்.
பேசலாம்
அனைவரும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்படணும்.
பேசலாம்.